Nee naan kadhal serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அபி போயிட்டு ராகவ் கிட்ட ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம ராகவ் வந்து எதுக்காக அபி நீ என்கிட்ட வந்து ஃபீல் பண்ணிட்டு இப்படியெல்லாம் கேட்டுட்டு இருக்க, என்னதான் உனக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே அபி வந்து நடந்தது எல்லாம் சொல்லி உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல நல்லா சொல்லி பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாரு அபி, நீ வந்து இப்படியெல்லாம் வருத்தப்படாத, நீ வருத்தப்படுறத பார்த்தா எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, தயவு செஞ்சு நீ இப்படி எல்லாம் வருத்தப்படாதுன்னு சொல்லிட்டு அபிக்கு வந்து ஆறுதல் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம அபியும் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாரு அபி, நான் வந்து உன்னை தப்பா நினைச்சுக்கிட்டது என்னுடைய தப்பு தான், என்னுடைய மிஸ்டேக் தான், புரியுதா? நீ வந்து இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க அது நல்லா சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டு மன்னிப்பு எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. சரி தூங்கு, எதை பத்தி நினைக்காத, இனி உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, அப்படி ஒருவேளை வந்தா நான் சும்மா விட மாட்டேன் நல்லா சொல்லி ரொம்பவே கோபமா பேசுறாங்க. உடனே சரிங்கன்னு சொல்லிட்டு நம்மளுடைய அபியும் வந்து பாத்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டே வந்து இருக்காங்க. ஃபீல் பண்ணிட்டே வந்து நம்ம அபி வந்து தூங்கிடுறாங்க. அபி வந்து தூங்குனதுமே ராகவ் வந்து அபி இப்படி ஒரு தப்பு வந்து செஞ்சிருக்க மாட்டான்னு எனக்கு தோணுது, அபி கண்டிப்பா இப்படி எல்லாம் தப்பு பண்ணிருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ராகவே வந்து அபியை நினைச்சு ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல வந்து இருக்காங்க. அடுத்ததான் நம்மளுடைய அணுவை காட்டுறாங்க. அணு வந்து ரொம்பவே ஞாபகமா கேஸ் சிலிண்டர் எல்லாமே ஆஃப் பண்ணிட்டு தான் அங்க இருந்து கிளம்பி போறாங்க. உடனே அதை வந்து சுந்தரி வந்து ஆஃப் பண்ணாம ஆன் பண்ணி விட்டு எல்லாம் பழிய போடுறாங்க. அணுவு ரொம்ப ரொம்பவே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. உடனே அனு ரொம்பவே குழப்பத்துல இருக்காங்க. அடுத்ததான் வந்து நம்ம ராகவ் வந்து ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்து பாக்குறாங்க. அபி வந்து ஃபீவர்ல பயங்கரமா நடுங்கிட்டு இருக்காங்க. உடனே ராகவ், அபி என்னாச்சு, உனக்கு உடம்பு சரியில்லையா, வா உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போலாம் வான்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. உடனே அபி வந்து இல்ல இல்ல அதெல்லாம் வேண்டாம், எனக்கு சரியாயிடும், இப்பதான் நான் டேப்லெட் போட்டேன், மாத்திரை போட்டு நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க தான் டேப்லெட் போடல, இல்ல நானும் ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ்ல உங்களுக்கு டேப்லெட் கொடுக்காம விட்டுட்டேன், இந்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு டேப்லெட் எடுத்து கொடுக்குறாங்க. அபி எப்பவும் போல இங்க வச்சுட்டு, இல்ல நீங்க ஏதோ ஓவர் ஸ்ட்ரெஸ்ல எவ்வளவு டேப்லெட் போட்டு கடைசியில என்ன நடந்ததுன்னு தெரியுமா, அந்த ரிஸ்க் வேண்டாம், நான் இருக்கிற வரைக்கும் உங்களை நல்லபடியா பாத்துக்கணும் அவ்வளவுதான் சொல்லிட்டு எனக்கு தூக்கம் வரல, எனக்கு கதை கேட்கணும் போல இருக்கு, நீங்க எனக்கு கதை சொல்லுங்க. என்னது கதையா, நான் உங்க டைரி எல்லாம் படிச்சு பார்த்துட்டேன், ஒருவேளை நான் உங்க லைஃப்ல வரலன்னா கண்டிப்பா நீங்க மதுவை கல்யாணம் பண்ணிருப்பீங்களன்னு நல்லா சொல்லி கேட்கறாங்க. இது வேற நடந்திருக்கான்னு சொல்லிட்டு ராகவ் ஒரு பக்கம் ஷாக் ஆகுறாங்க. சரி நான் நடந்தது எல்லாமே சொல்றேன்னு சொல்லிட்டு ராகவ் உங்களுடைய ஃபாஸ்ட் லைஃப்பை பத்தி அபிகிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.